ஸோ இந்த தங்கம் வாங்க உகந்த நாள், திதி, நேரம் இருக்கா? இந்த நேரங்களில் வாங்கினா நல்லது, தங்கம் சேரும் அப்படின்னு ஏதாவது இருந்தால் சொல்லுங்க மேம்.
தங்கம் விலை ஏறிட்டே இருக்குது, நம்மளால் வாங்க முடியல அப்படின்லாம் இல்லை, காலத்திற்கு ஏற்றாற் போல். ஸோ தங்கம் அன்னைக்கு என்ன விலை விற்றதோ சம்பளமும் அதற்கு ஏற்றாற் போல் இருக்குது. ஜென்ரலி உங்களுடைய கர்மால நம்ம நகை போட்டுக்கக்கூடிய ஒரு பாக்கியம், அந்த அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கணும். அதற்கு ஜாதகத்தில் குரு நன்றாக இருக்க வேண்டும். ஒரு கடன் தங்கத்தை போய் அடகு வைக்கிறோம், அதை மீட்டு எடுக்கவே முடியல அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து இந்த தங்க நகையோட விலை மட்டும் சர்ன்னு ஏறிக்கிட்டே இருக்கு. சாதாரண பீப்புளால தங்கம் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்ற நிலைமையில தான் இன்னி வரைக்கும் இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வாங்கக்கூடிய தங்கம் கூட அவங்களுக்கு வந்து அடமான நகைக்கு ஈஸியாக போயிடுது. ஸோ இந்த தங்கம் வாங்க உகந்த நாள், திதி, நேரம் இருக்கா? இந்த நேரங்களில் வாங்கினா நல்லது, தங்கம் சேரும் அப்படின்னு ஏதாவது இருந்தால் சொல்லுங்க மேம்.
சரி, ஒரு விஷயம் நம்ம இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க அக்ஷய திருத்தியில் வாங்கினா நல்லதுன்னு, அன்றைக்கும் ஜனங்க ஓடிட்டு தான் இருக்காங்க. நான் எப்போவுமே சொல்லுவேன், அக்ஷய திருத்தியில் நீங்கள் தங்கம் வாங்குறதுக்கு மற்ற நாட்களும் வந்து இருக்குது அப்படின்னு. அண்ட் ரெண்டாவது என்னென்னா, தங்கம் விலை ஏறிட்டே இருக்குது, நம்மளால் வாங்க முடியல அப்படின்லாம் இல்லை, காலத்திற்கு ஏற்றாற் போல். ஸோ தங்கம் அன்னைக்கு என்ன விலை விற்றதோ சம்பளமும் அதற்கு ஏற்றாற் போல் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு பிஇ படிச்சுட்டு ஒரு ஐடி வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா குறைஞ்சது 50,000 60,000 சம்பாதிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி காலத்திற்கு ஏற்றாற் போலவும் சேலரி வைஸ் அவங்க நிறைய பேருக்கு வந்து நல்லா ரெவென்யூ வரத்தான் செய்யுது. வாங்க முடியாமல்லாம் இல்லை. இல்லைன்னா பாருங்கள், சீட்டு போடுறாங்க, எல்லா நகை கடையிலையும் கூட்டம் இருக்குது, நகை வந்து வியாபாரம் ஆகாமல்லாம் இல்லை, நம்ம தான் நினச்சிக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு ஹைப் மாதிரி தான். ஐயோ தங்கம் விலை உயர்வு அப்படிங்கிறாங்க. ஏன் ஷேர் மார்க்கெட்டும் தான் உங்களுக்கு வந்து நல்லா ரேஸ் ஆகுது. நம்ம 10 ரூபா போட்டால் நமக்கு 100 ரூபா லாபம் வர்றீங்களா? ஸோ என்றைக்குமே தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு அசெட் மாதிரி தான். ஜென்ரலி உங்களுடைய கர்மால நம்ம நகை போட்டுக்கக்கூடிய ஒரு பாக்கியம், அந்த அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கணும். அதற்கு ஜாதகத்தில் குரு நன்றாக இருக்க வேண்டும். குருவை தான் நம்ம என்ன சொல்கிறோம், பொன்னன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த குரு நல்லா இருக்கும், ஜாதகத்தில் குரு வலுத்திருந்தால் நமக்கு வந்து நல்லது அப்படின்னா நம்ம அந்த நகை போட்டு அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். அண்ட் எல்லா மனிதர்களினுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கஷ்ட காலம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கவே இருக்காது. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், எனக்கு கஷ்டமே வந்ததில்லைன்னு யாருமே சொல்ல முடியாது.
பணப்பற்றாக்குறை, பணத்துக்கான ஒரு கஷ்டம் என்பது வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் ஒரு மனிதன் அனுபவித்தே தீர வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, கடன் இல்லாத வாழ்க்கையே இல்லைங்க. ஒரு வீடு வாங்கணுன்னா ஒரு கடன் போட்டு ஒரு லோன் போட்டு தான் நம்ம வீடு வாங்குறோமே தவிர, யாரும் கையில் காசை வச்சுக்கிட்டு எனக்கு கடனே வேண்டாம், நான் மொத்தமாக காசு கொடுத்து நான் வீடு வாங்குறேன்னு சொல்லவும் மாட்டாங்க. It is not practical also. அதனால் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க, ஐயோ மேடம் ரொம்ப கடன் ஆயிடுச்சு மேடம், ஒரு வீடை வாங்கிட்டு ரொம்ப வீடு யாருக்காகங்க வாங்குறீங்க? வீடு உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க. நம்ம என்ன அந்த வீட்டை வாங்கி தான தர்மமாக பண்ணுறோம்? நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம வந்து சொத்து சேர்த்து வைக்கிறோம். அப்போ கடன் வாங்காத எப்படி வீடு வாங்க முடியும்? அப்போ அந்த கடனை நீங்கள் எப்படி வாங்கணும்? உங்கள் வீட்டுக்காருக்கும் உங்களுக்கும் சேர்த்து எவ்வளோ சம்பளம்? இந்த சம்பளத்தில் நம்ம இஎம்ஐ அடைச்சோம்னா நம்ம வந்து இவ்வளோ சம்பளத்தில் ஃபேமிலியை ரன் பண்ணணும். ஸோ இந்த பிளானிங்கோ இல்லை மேனேஜ்மெண்ட்டோ இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கடனை அடைக்கவே முடியாது. நீங்கள் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1 லட்ச ரூபாய் மாதம் வருதுன்னா ஒரு 50,000 ரூபாய் இஎம்ஐக்கு போகும். மீதி 50,000 ரூபாய் நம்ம வீட்டுக்கு இருக்கக்கூடிய செலவுகள், பிள்ளைகளினுடைய படிப்பு, இதெல்லாம் இருக்கும். இந்த 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க இந்த 50,000 ரூபாய் இஎம்ஐ கட்டுற அளவுக்கு தான் நீங்கள் லோனே வாங்கணும். நான் என்னுடைய ஆசைக்கு மீறி நான் வந்து லோன் வாங்குகிறேன், எனக்கு என்னுடைய தகுதிக்கு மீறி 1 லட்சமும் நான் இஎம்ஐ கட்டுறேன்னா குடும்பம் எப்படி பண்ணுவீங்க? அதுக்கு திரும்ப கடன் வாங்கணும், பிள்ளைங்க படிக்கணும், அதுக்கு கடன் வாங்கணும். ஸோ நீங்கள் எப்போ நீங்கள் கடன் வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிளானிங் இருக்கணும். ஃபஸ்ட்டு எனக்கு என்னுடைய தகுதிக்கு போதும், எனக்கு மற்றவங்க வந்து என்னை மெச்சணும், நீ வந்து பெரிய காரில் வரணும், இல்லை பெரிய பங்களாவில் இருக்கணும். இல்லைங்க, நம்ம விரலுக்கேற்ற வீக்கம் இருந்தால்தான் வாழ்க்கையில் நிம்மதி அப்படிங்கிறது வரும். கிரகங்கள் மாறும் பொழுது காலமும் மாறும். ஆனால் எப்போவுமே நான் ஒரு கடனில் இருக்கேன், என்னால் அதிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியல அப்படிங்கிறவங்க லைஃப்பை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ராங் பிளானிங்காக இருக்கும் அவங்களுக்கு. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, சிவாஜி கணேசன் சாரோடைய வீடு ஜப்தி, அது எவ்வளோ பெரிய விஷயங்க. அவர் எப்படி வாழ்ந்தார். அந்த வீட்டுக்கு நான் போயிருக்கேங்க ஒரு தடவை. நான் வந்து லாங் பேக் ஒரு வாஸ்து பார்க்கறதுக்காக ஒருத்தவங்களோட நான் அந்த வீட்டுக்காக நான் போயிருந்தேன். இப்போ சிவாஜி கணேசன் சார் அந்த வீட்டில் இல்லை, அவர் வந்து பின்னாடி அந்த அவுட் ஹவுஸில் வந்து அவர் இருந்தார். பட் நான் வீடு உள்ளெல்லாம் வந்து ஃபுல்லாக பார்க்கல. எவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டி அது. நான் வந்து அப்படியே மலைச்சு போய் அந்த இடத்த நான் பார்த்தேன். நம்ம கூட அந்த இடத்துக்கு வரோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நான் வந்து சந்தோஷப்பட்டேன். ஒரு விஷயம், எப்பொழுதுமே பாபங்கள் சாபங்கள் இதெல்லாம் விடவே விடாது. அதில் நம்ம ராம்குமார் சாரோட இதெல்லாம் வந்து பார்க்கலாம். நமக்கு அதுக்கும் இதுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை. ஸோ எப்பொழுதும் ஒரு சொத்து நமக்கு நிற்கணும் கையில். ஒரு கடன் தங்கத்தை போய் அடகு வைக்கிறோம், அதை மீட்டு எடுக்கவே முடியல அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கும். இந்த தங்கம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நீங்கள் எவ்வளோ வச்சுருக்கீங்கிறத மற்றவங்களுக்கு சொல்லவே சொல்லாதீங்க. சொந்தக்காரன் வந்தால் அதை காமிக்கிறது, நான் ஒரு நகை வாங்கினேன்னு ஒரு பெருமையாக காமிக்கிறது, அதை வந்து நீங்கள் காமிக்காதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து அதை பொத்தி வைத்து கொள்வது, அதை வந்து நம்ம எப்படி வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு புதையல் மாதிரி தான் நம்ம வந்து அதை மறைத்து தான் வைக்க வேண்டும். உங்கள் வீட்டு நகையோ உங்கள் சொத்து உங்களுடைய ஆபரணங்களையோ தயவு செஞ்சு எக்ஸிபிஷன் மாதிரி வர்றவங்கள்ட்ட எல்லாம் காமிக்காதீங்க. உங்கள் கூட பிறந்தவங்களோ அப்பாவோ அம்மாவோ யார் வேணாலும் இருக்கட்டும், ஒருத்தங்க கண்ணு மாதிரி ஒருத்தங்க கண்ணு இருக்காது. உடனே இதில் கமெண்ட்டில் போடுவாங்க, அம்மா வந்து கண்ணு போடுவாங்களா, பொண்ணு வந்து கண், எல்லார் கண்ணும் அம்மா கண்ணு மட்டும் என்ன படாமையாக இருக்கும். ஸோ கண்ணு படும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலே அதை வெளியில் காமிக்காமல் இருக்கிறது நல்லது. இந்த தங்கம் வாங்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பொதுவாக இப்போ வைரத்துக்கு வந்து நான் சொல்லுவேன், அஷ்டமியில் வந்து வாங்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் சனிக்கிழமையில் ரோகிணி நட்சத்திரத்தில் அஷ்டமி திதி வரச்சே. எனக்கு வந்து ஒருத்தங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, மேடம் நீங்கள் ராஜ் டிவியில் சொன்னீங்கன்னா, இது 2010-11 ராஜ் டிவியில் நான் சொன்னது. அந்த அம்மா அப்போ கேட்டு நம்ம ஆன்மீக பரிகாரம் சேனலில் அவங்க கமெண்ட்லேயே போட்டிருந்தாங்க, நான் வாங்கினேன் எனக்கு நிறையா சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நன்றிம்மா. நிறைய பேரும் அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க, அதை வாங்கி அவங்களுக்கு நல்லா சேர்ந்தது அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க. ஸோ ஜென்ரலி ஒரு தங்கம் வாங்கும் பொழுது சில ஹோரைகள் வந்து நம்ம பார்த்து வாங்கலாம். குரு ஹோரை ரொம்ப நல்லது தங்கம் வாங்கிறதுக்கு. ஸோ வியாழக்கிழமையில் வரக்கூடிய குரு ஹோரை சாயங்காலம் 8 to 9, இல்லை காலையில் 6 to 7. அது அந்த 6 to 7 டைம்லாம் கடை திறந்துருக்க மாட்டாங்க. மத்தியானம் 1 to 1:30, ஏன்னா 1 to 2 வந்து குரு ஹோரை தான். ராகுகாலமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த 1 to 2 வந்து நம்ம தாராளமாக வாங்கலாம். ஸோ தேர்ஸ்டேஸ் இது வந்து வளர்பிறை பஞ்சமி ரொம்ப நல்லது. ஸோ வளர்பிறை பஞ்சமி வியாழக்கிழமை குரு ஹோரையில் நீங்கள் வாங்குங்க. அண்டு நகை இந்த தங்கம் வாங்கிறதுக்கு வந்து அவிட்டம் நட்சத்திரம் வந்து ரொம்ப விசேஷம். ஸோ கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் கும்பராசியில் வரச்சே நம்ம வந்து வியாழக்கிழமை இந்த குரு ஹோரையில் தங்கம் வாங்கலாம்.
மேம், ரொம்ப சிறப்பாக தங்கம் வாங்குறதுக்கு உகந்த நாள், திதி, நேரம் முதற்கொண்டு ரொம்ப அழகாக சொன்னீங்க மேம். அதே மாதிரி எப்படி நம்ம வச்சுக்கணும் அப்படின்றதும் ரொம்ப ப்ராப்பரான அட்வைஸாக கொடுத்தீங்க. நன்றி மேம்.
Thank you.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில மேடமோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.